விவசாய நண்பர்களே, நம்ம வசந்தம் அக்ரிடெக் மதுரையிலிருந்து இந்த ப்ராடக்ட் இப்ப நம்ம பாத்துட்டு இருக்கிறது களை வெட்டுற மிஷின். களை வெட்டுற மிஷின் 8 HP டீசல்ல செல்ஃப் ஸ்டார்டோட இருக்கு. இதுக்கு 1 இயர் வாரண்டி இருக்கு. ப்ராடக்ட்டுக்கு 6 மாசம் தான் எல்லா கம்பெனி கொடுப்பாங்க. சிராச்சி கம்பெனி மட்டும் தான் 1 இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. அதே மாதிரி பேட்டரிக்கு 2.5 வருஷம் வாரண்டி இருக்கு. இது இல்லாம இந்த களை வெட்டுறதுல 2.5 அடி, 3 அடி, 3.5, 4, 4.5 வரையும் அகலம் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். வாழைக்குன்னா 4.5 அடியும் ஃபுல்லாவே விடலாம். கத்திரி மற்ற காய்கறினா சின்னதா வச்சுட்டு பயிரோட இடைவெளிக்கு தகுந்தாப்புல களை வெட்டுறதை குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம். இது இல்லாம தனித்தனியா வந்து அட்டாச்மெண்ட் 40 விதமான அட்டாச்மெண்ட் தனித்தனியா இருக்கு. அது எது வேணும்னாலும் தனியா வாங்கி இதுல அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு அருமையான ப்ராடக்ட் மானிய விலையில வருது. மானியம் வந்து விவரங்கள் பூராமே இதுல இருக்கு. மாவட்டத்துல மானியம் இருக்கின்றது கீழே இருக்கிற இதுல இருக்கு. ரொம்ப அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை தவற விடாம வாங்கிக்கோங்க.